சிலர் நம்ம விட்டு போகிறப்போ அது ஒரு மரண வேதனை மாதிரி இருக்கும். அது ஒரு பிரிவு இல்லை, அது உடஞ்ச மாதிரி இருக்கும். நம்மளே ஒரு ரெண்டாக உடஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம புரிஞ்சுக்கிற ஒரே மனிதர் நம்ம தேவைப்படுற நேரத்தில் தான் நம்ம விட்டு போகிறாங்க. அப்போ மனசில் ஒரு கேள்வி வரும், ஏன் இப்போ தான் போகணும்? நம்ம கூட இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமே, நம்மளை வச்சு நம்ம கூட இருக்க முடியலையா? அப்போ தான் நமக்கு உண்மை புரியும். சிலர் நம்மளோட வாழ்க்கையில் வர்றது நம்மளோட உயிரில் நம்ம கூடவோ நிலச்சிருக்கிறதுக்கு இல்லை, அவங்க வர்றது நம்மளை எழுப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான். அவங்களோட பங்கு முடிஞ்சதும் கடவுள் அவங்கள மெதுவாக நகர்த்தி அப்படியே அகற்றிடுறாரு. அது தண்டனை இல்லை, பாதுகாப்பு. ஏன்னா சிலர் இருந்தால் தான் நம்மையே மறந்துடுவோம். அதனால தான் கடவுள் நம்மளை காப்பாற்ற நம்ம வலியோட நம்மளை வளர வைக்கிறாரு. அப்போ என்ன செய்யலாம்? முதல்ல ஓடாதீங்க, நின்று யோசிங்க. அவங்க போன திசையில் அவங்க பின்னாடியே ஓடாதீங்க. அந்த அமைதியில் நின்று உங்களோட மனசை கேளுங்க, என்ன மாதிரியான மனுஷனாக நான் மாறிட்டு இருக்கேன்னு. அடுத்தது, மனுஷங்க கிட்ட பேசாதீங்க, கடவுள்கிட்ட பேசுங்க. ஏன் இதை அனுபவிக்கணும்னு கேட்காதீங்க, இதுலேருந்து என்ன கற்றுக்கணும்னு கேளுங்க. அந்த ஒரு கேள்வி தான் உங்களை காப்பாற்ற போகுது. அடுத்து, வலியை வெளிச்சமாக மாற்றுங்க. அழுது முடிச்சு எழுந்து நடங்க, வேலையை பாருங்க, தியானம் பண்ணுங்க. வலியை உள்ளே அப்படியே தங்க விடாதீங்க, அதை வெளிச்சமாக மாற்றுங்க. அடுத்தது, கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க. ஏதாவது போனால் அதை விட சிறப்பாக ஒன்று வரப்போகுதுன்னு நம்புங்க. ஏன்னா கடவுள் ஒரு கதவை மூடும்போது மற்றொரு கதவை திறக்கிறார், சத்தமே இல்லாமல். முடிவா, ஒரு நாள் நீங்கள் நன்றி சொல்லுவீங்க, போனவங்களுக்காக இல்லை, போகிற வேலையில் கூட நம்மளை வளர வச்ச கடவுளுக்கு. சில விடைபெறல்கள் தண்டனை அல்ல, அது ஒரு புதிய துவக்கம். இது மனத்தேடல். உண்மையுடன் சுபஸ்ரீ.